வணக்கம் நண்பர்களே, ஆப்பிள் தென்காசி வேலியாடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 உருப்படி, 8மே போட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா புளியம்போரு, புள்ளப்போர், கரும்போர் எல்லாமே இருக்குது. 3 கலருமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 ஆடு. 8 ஆடில் 5 ஆடு வந்து ஒவ்வொரு குட்டி இருக்குது. மொத்தம் 3 செனை. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். மொத்தமாக கொடுக்குற மாதிரி தான். மொத்தம் 8 ஆடு. 8 ஆடு. அது போக 4 சின்ன குறாலும் கிடக்கு. அதையும் சேர்த்து எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். இது நல்ல ப்ரீடுக்கு நல்லாயிருக்கும், நல்ல குவாலிட்டி. எல்லாமே 2 பல் ஆடு, எல்லாமே தலையீத்து தான். 5 எண்ணம் குட்டி போட்டிருக்கு, 3 எண்ணம் செனையாக இருக்குது. அது போக 5 மாதம் குறால் ஒரு 4 கிடக்கு. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். இது மொத்தமாக கொடுக்குற மாதிரி. எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. நல்ல ஒரு தோட்டத்தில் கிடக்கு. இது அவங்களால பராமரிக்க முடியலன்னு கொடுக்குறாங்க. இது நம்ம எடுத்து கொடுத்த ஆடு தான். நம்ம வந்து செனை பருவத்தில் எடுத்து கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம எடுத்து கொடுத்து ஒரு 6 மாதம் 7 மாதம் மேலே ஆகுது. அது செனையாகி இப்போ குட்டியோடு இருக்குது. ஒரு சிலது செனையாக இருக்குது. அதுபோல் 4 குறால் கிடக்கு. அதையும் சேர்த்து மொத்தம் இது 8, அது ப்ளஸ் ஒரு 4. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள், நம்ம மொத்தமாக கொடுக்கலாம். 8 போட்டு தனியாக எடுக்கலாம் எடுத்துக்கலாம், 4 குறாலை தனியாக எடுக்கலாம் எடுத்துக்கலாம். ஆமாம், ஆனால் அந்த பொட்டை 8ம் 8 சேர்ந்து ஒரே ரேட்டு. அது போக 4 குறால், 4 குறால் சேர்ந்து ஒரு ரேட்டு. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். அதாவது 8 பொட்டை, அதில் 5 என்ன குட்டி போட்டிருக்கு. ஒவ்வொரு குட்டி தலையீத்து ப்ளஸ் 3னா செனையாக இருக்குது. ஒன்று 2 மாதம் செனையாக இருக்குது, ஒன்று 3 மாதம், ஒன்று நிற செனையாக இருக்குது. மொத்தம் 3னா செனையாக இருக்குது. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள், நம்ம எடுத்து கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா மதுரை சைடில் கிடக்கு. மதுரை சைடில் யாருக்காவது வேணால் நீங்கள் அப்படி நேரில் பார்த்து கூட நம்ம எடுத்துக்கலாம். மதுரை சைடு உசிலம்பட்டி பக்கத்தில் கிடக்கு. நீங்கள் அங்கே வந்து நேரில் பார்த்து எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம டேரெக்டாக ஸ்பாட்டுக்கு போக சொல்கிறோம். ஸ்பாட்டில் பார்த்து நம்ம பேசி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மொத்தம் நல்ல குவாலிட்டி எல்லாமே. இது நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து எடுத்து கொடுத்த இதுதான். நான் தான் எடுத்து கொடுத்தேன். யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.